ஹலோ யோகம் வியூவர்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப ஆரோக்கியமா இருப்பீங்க நான் நம்புறேன். ஆரோக்கிய வணக்கங்களுடன் சங்கீதா. இன்னைக்கு நம்ம யோகம் சேனல்ல உடம்பு முக்கியம் பாஸ் பகுதியில என்ன ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக், ஹெல்த் டாபிக் பார்க்க போறோம் அப்படின்னா, அதாவது இப்ப மாடர்ன் ட்ரெண்டுக்கு தகுந்த மாதிரி விதவிதமா நிறைய பேன்ல சமைக்கிறோம் இல்லைங்களா? ஆனாலும் அந்த காலத்து மண்பாண்டங்களா இருக்கட்டும், இல்ல இரும்பு பாத்திரங்களா இருக்கட்டும், பீங்கான் சம்பந்தப்பட்ட பாத்திரங்கள், இவைகள்ல சமைச்சு சாப்பிடுறதுனால நம்மளோட உடலுக்கு எவ்வளோ ஆரோக்கியம் கிடைக்குது, எவ்வளோ சத்துக்கள் நம்மளால வந்து சேமிச்சுக்க முடியும் அப்படிங்கறத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். சோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்து பயனடைஞ்சுக்கோங்க. எவ்வளோ ட்ரெண்டிங்கான பாத்திர வகைகள் இருந்தாலும் மண் பாத்திரத்துல சமைச்சு சாப்பிட்றதுங்கிறது தான் முதல் இடத்துல இருக்கு அப்படின்னே கூட சொல்லலாம். ஏன் அப்படின்னா மண் பாத்திரத்துல சமைச்சு சாப்பிடும்போது நல்ல சுவை கூடும். அது மட்டும் இல்லாம வெப்பத்தை வந்து டக்குன்னு எடுத்துக்காது, கொஞ்சம் லேட்டா தான் அந்த மண்பானைகள் வந்து சூடாகும். ஆனாலும் அந்த சூடை ரொம்ப நேரம் தக்க வச்சுக்கோனே சொல்லலாம். அதே மாதிரிதான் இப்ப வெயில் காலத்துல எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா என்னதான் ஃப்ரிட்ஜ் இருந்தாலும் பானையில வச்சு நம்ம தண்ணி குடிச்சோம் அப்படின்னா எவ்வளவு நேரம் அது கூலிங்காவே இருக்கு பாத்தீங்களா? சோ இந்த மண்பானைக்கு வெப்பத்தை லேட்டா எடுத்துக்கிட்டா கூட ரொம்ப நேரம் தக்க வச்சுக்க கூடிய பவரும் இருக்கு, அதாவது அதிக நேரம் கூலிங்கா வச்சுக்க கூடிய பவரும் இருக்கு. இதுல வந்து இருக்கக்கூடிய நுண் துளைகள் அதிகமா இந்த மாதிரியான கெப்பாசிட்டியை கொடுக்குது அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம மண்பானையில சமைச்சு சாப்பிடுறதுனால iron, calcium, magnesium, potassium, minerals இந்த சத்துக்கள் எல்லாமே நம்மளோட உடம்புக்கு கிடைக்குது. சோ மண் பாத்திரத்துல சமைச்சு சாப்பிடுறதை விட்டுட்டு நம்ம ஏன் மற்ற பாத்திரங்கள்ல சமைச்சு சாப்பிடணும், கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். ஆனா இப்பெல்லாம் பரவாயில்ல, நிறைய வீடுகள்ல பார்த்தோம் அப்படின்னா ஒரு வடை சட்டி மாதிரி மண் பாத்திரம், இல்ல சட்டி, அதாவது பொங்கல் வைக்கிறாங்களா அந்த பொங்கல் பானை மாதிரி மண் பாத்திரம் எல்லாமே யூஸ் பண்றாங்க. பரவாயில்ல, அது ரொம்ப ஹாப்பியான விஷயம்தான். இவ்வளோ நல்லது இருக்கு, அதாவது வெப்பத்தையும் குளிர்ச்சியுமே நல்ல ஒரு தாங்கிக்க கூடிய கெப்பாசிட்டி மண்பானைக்கு இருக்கு அப்படிங்கும்போது மற்ற விலை உயர்ந்த பாத்திரங்களை வாங்கி சமைச்சு சாப்பிட்டு நம்ம ஏன் உடலை கெடுத்துக்குவானே? கண்டிப்பா எல்லாருமே மண்பானையில சமைச்சு சாப்பிட்டு உடலை ரொம்ப ஆரோக்கியமா வச்சுக்கலாமே. அடுத்ததா எந்த பாத்திரங்கள் இரண்டாவது இடத்துல இருக்கு அப்படின்னா வார்ப்பு இரும்பு பாத்திரங்கள் தான் இரண்டாவது இடத்துல இருக்கு அப்படின்னே சொல்லலாம். இது வந்து இரும்புக்கு ஒரு படி மேல அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ஒரு சில வேலைப்பாடுகள் இந்த வார்ப்பு இரும்பு பாத்திரத்துல அதிகமா இருக்கும். இதுக்கு வந்து மோஸ்ட்லி நம்ம இந்தியால பார்த்தோம் அப்படின்னா பெண்களுக்கு அதிகமான அனிமியா, அதாவது இரத்த சோகை குறைபாடு ரொம்ப அதிகமாவே இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஆனா இந்த பாத்திரத்துல நம்ம சமைச்சு சாப்பிடும்போது சுவை கூடுறதும் இல்லாம ரொம்ப நாளைக்கு, ரொம்ப மாதங்களுக்கு கூட அந்த உணவுப் பொருள் கெட்டு போகாம இருக்கிறது மட்டும் இல்லாம ரத்தம் சுத்திகரிப்பு, அதாவது ரத்தம் வந்து ரொம்ப அதிகமா ஊறுறதுக்கும் சுத்திகரிப்பு ஏற்படுறதுக்குமே இந்த வார்ப்பு இரும்பு பாத்திரங்கள் ரொம்பவே பயனுள்ளதா இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஆனா இப்ப மண் பாத்திரங்கள் பாத்தீங்க அப்படின்னா ஒரு சிலருக்கு ஹேண்டில் பண்றதுக்கு கஷ்டமா இருக்கும், அதுல அது ஒரு மைனஸ் இருக்கு. அதே மாதிரி இந்த வார்ப்பு இரும்பு பாத்திரங்கள்ல ஒரு சின்ன மைனஸ் என்ன அப்படின்னா நல்லா வெயிட்டா இருக்கும். ஏன்னா லைட் வெயிட்ல இருக்கக்கூடிய பாத்திரங்கள் அப்பா சீக்கிரம் இந்த லைட் வெயிட்ல இருக்க அலுமினியத்தை வச்சு சமைச்சோம்னா டக்குன்னு வேலை முடிஞ்சிரும், சீக்கிரம் ஹீட் ஆயிரும், சீக்கிரமா சமைச்சிடலாம் நம்ம நினைக்கிறோம் இல்லைங்களா. அது வந்து உடலுக்கு கேடு, உடலுக்கு தீங்கு விளைவிக்கும் அப்படிங்கிறத நம்ம யோசிக்கிறது இல்ல. ஆனா இந்த வார்ப்பு இரும்பு பாத்திரம் வெயிட்டா தான் இருக்கும். கொஞ்சம் நம்ம கரெக்டா மெயின்டைன் பண்ணல அப்படின்னா துரு பிடிக்க கூட செய்யும் தான். ஆனாலும் உடலுக்கு நிறைய நல்லது இருக்கு, அயன் கிடைக்கும், நல்ல பிளட் வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கும் ஹெல்ப் பண்ணுது, சுவை ரொம்ப கூடுது. ரொம்ப நாளைக்கு அந்த உணவுப் பொருளை நம்ம வச்சிருந்தா கூட எந்த ஒரு பின் விளைவுகளும் இல்ல, அந்த உணவு கெடாம ஆரோக்கியமா இருக்கும் அப்படின்னா இந்த வார்ப்பு இரும்பு பாத்திரத்துல கண்டிப்பா நம்ம சமைச்சு சாப்பிடுறதுல எந்த ஒரு தப்பும் இல்லைங்களே. சோ கண்டிப்பா வார்ப்பு இரும்பு பாத்திரத்திலையும் சமைச்சு சாப்பிட்டு ஆரோக்கியமா வாழலாமே. இன்னைக்கு நம்ம என்ன முத்திரை பார்க்க போறோம் அப்படின்னா பிராண முத்திரை தான் பார்க்க போறோம். இந்த பிராண முத்திரையை நம்ம பண்றதுனால என்ன நம்ம உடலுக்கு நல்லது அப்படின்னா இம்யூனிட்டி பவரை அதிகரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான முத்திரை அப்படின்னு தான் சொல்லணும். பிராண முத்திரையை எப்படி பண்ணணும் அப்படின்னா நம்மளோட மோதிர விரல், சுண்டு விரல், கட்டை விரல் மூன்றையும் நுனியில ஜாயின் பண்ணிட்டு மற்ற இரண்டு விரல்களும் ஸ்டாண்டிங்ல இருக்கணும். இந்த மாதிரி பொசிஷன்ல நீங்க பிராண முத்திரைய ஃபைவ் டு டென் மினிட்ஸ் எடுத்துக்கலாம், டுவெண்ட்டி மினிட்ஸ் எடுத்துக்கலாம், எவ்வளவு நேரம் வேணாலும் நீங்க இந்த முதிரையை எடுத்துக்கலாம். முதுகுத்தண்டு நேரா இருக்கணும், உடலும் மனசும் ரொம்ப ரிலாக்ஸா இருக்கணும். இந்த பிராண முத்திரையை நீங்க தொடர்ந்து எடுத்துட்டு வரும்போது உங்களோட உடல்ல வந்து இம்யூனிட்டி பவர் அதிகரிக்கும் அப்படின்னே சொல்லலாம். கண்டிப்பா ஃபாலோ பண்ணி ஆரோக்கியமா வாழுங்க. அடுத்ததா எந்த பாத்திரத்துல சமைச்சு சாப்பிட்டா ரொம்ப ஆரோக்கியம் அப்படின்னு தான் பார்க்க போறோம். என்ன அப்படின்னா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பாத்திரத்துல சமைச்சு சாப்பிடுறதுமே உடலுக்கு ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லலாம். இதுல பதினாலு டு பதினெட்டு சதவீதம் குரோமியம் இருக்கு. குரோமியம் ஆக்சைடு வந்து ஒரு விதமான லேயரை ஃபார்ம் பண்ணுது. இதனால ஒரிஜினல் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பாத்திரங்கள் பார்த்தோம் அப்படின்னா சீக்கிரமா துருப்பிடிக்காது. நம்ம புளிப்பு சுவை உள்ள உணவுகள் எதை சமைச்சு வச்சாலும் அதுல வந்து அந்த பூஞ்சை மாதிரி ஃபார்ம் ஆகும் இல்லைங்களா, அந்த மாதிரி பூஞ்சை ஃபார்ம் ஆகாம, அதாவது பாக்டீரியாஸ் ஏற்படாமையும் அந்த உணவுகள் வந்து கெடாம ரொம்ப பதமாவும் ரொம்ப சுவையாவும் இருக்கிறதுக்கு இந்த ஒரிஜினல் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பாத்திரங்கள் ரொம்பவே உதவுது அப்படின்னு தான் சொல்லணும். புளி, தக்காளி, எலுமிச்சை இந்த மாதிரியான உணவுகளை இந்த ஒரிஜினல் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பாத்திரத்துல சமைக்கிறதுனால சுவைதான் கூடும், அதிக நாளைக்கு கெடாமல் உடலை ரொம்ப ஆரோக்கியமா தான் வச்சுக்குமே தவிர உடலுக்கு எந்த விதமான ஒரு பக்க விளைவுகளும் ஏற்படாது. அதனால ஒரிஜினல் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பாத்திரத்துல சமைச்சு சாப்பிட்டு நம்மளோட உடல் நலனை ரொம்பவே ஆரோக்கியமா வச்சுக்கலாமே.
அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா செராமிக் கிரானைட். இந்த பாத்திரங்கள்ல சமைக்கிறதுமே கூட ரொம்ப சுவை அதிகமா கூடும் அப்படின்னே சொல்லலாம். அது இல்லாம இந்த பாத்திரங்களை கொஞ்சம் ஹேண்டில் பண்றதுக்கு சிரமம் தான். ஏன்னா இப்ப பீங்கான் பாத்திரங்கள்னு சொல்றோம் இல்லைங்களா, அதுதான் இந்த செராமிக் கிரானைட். இதை வந்து ஹேண்டில் கொஞ்சம் கவனக்குறைவா ஹேண்டில் பண்ணிட்டோம் அப்படின்னா உடஞ்சிரும் இல்லையா. ஆனா மோஸ்ட்லி எல்லாத்து வீடுகள்லயுமே பாத்தீங்க அப்படின்னா கல் உப்பு, தூள் உப்பு, புளி, இந்த மாதிரி புளிப்புத்தன்மை அரிப்புத்தன்மை உள்ள உணவுகளை வந்து நம்ம எதுல வச்சுக்குவோம் அப்படின்னா பீங்கான் சம்பந்தப்பட்ட பொருட்கள்ல வச்சுக்குவோம். சமைக்கிறதுக்குமே கூட பாத்திரங்கள் இருக்கு, பிளேட்டா யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி செராமிக் கிரானைட்ல சமைச்சு சாப்பிட்றதுனாலையும் உடலுக்கு நன்மைகள் தான் இருக்கே தவிர எந்த விதமான தீமைகளும் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஆனா இப்பெல்லாம் நிறைய பெரோட்டோரத்துல எல்லாம் போட்டிருக்காங்க பாத்தீங்களா, நம்ம வந்து அழகா இருக்குன்னு வாங்குறோம், அதுல வந்து இந்த செராமிக் கிரானைட் கோட்டிங் இருக்கிற பாத்திரங்கள் கூட இருக்கலாம். அந்த மாதிரி கோட்டிங் இருக்கிறது பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு உடலுக்கு வந்து தீங்கு விளைவிக்காட்டியும் கூட நன்மைகள் பெரிய அளவுல இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஒரிஜினல் குவாலிட்டி உள்ள இந்த செராமிக் கிரானைட் பீங்கான் பாத்திரங்களை நீங்க வந்து வாங்கி யூஸ் பண்ணீங்க அப்படின்னா மட்டும்தான் உடலுக்கு நல்ல ஆரோக்கியம் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். அதனால இந்த வந்து பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்கு அப்படிங்கிறதுனால லோக்கலான இந்த பாத்திரங்கள்லாம் வாங்கி சமைக்காம இந்த நான்கு முக்கியமான பாத்திரங்கள்ல நீங்க சமைச்சு சாப்பிட்டீங்க, அதுவும் மெயினா மெயினா அந்த காலத்துல நம்மளோட முன்னோர்கள் நம்ம பெரியவங்க எல்லாமே யூஸ் பண்ண மண்பானைகள்ல சமைக்கிறது அப்படிங்கிறது மிக ஒரு அற்புதமான ஒரு சுவையை கொடுக்கும், ஆஹ் மனத்தை கொடுக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். அதனால இந்த நான்கு வகையான பாத்திரங்களை நீங்க சமையலுக்கு யூஸ் பண்ணிட்டு உங்களோட உடலையும் உங்களோட குடும்ப உறுப்பினர்களையும் ரொம்பவே ஆரோக்கியமா உடல் நல குறைவு இல்லாம பாத்துக்கலாமே. தினமும் வளம் பெற வர்ம புள்ளி பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? இன்னைக்கு என்ன ஒரு பெயினுக்காக நம்ம வர்ம புள்ளி பார்க்க போறோம் அப்படின்னா கழுத்து வலி. கழுத்து வலி ஏற்பட்டுச்சு அப்படின்னாவே அது அப்படியே தோள்பட்டைக்கு வர ஆரம்பிச்சு வலிகள் அதிகரிச்சிரும் இல்லைங்களா? இந்த கழுத்து வலி இல்லாம இருக்கிறதுக்கான ஒரு வர்ம புள்ளி தான் பார்க்க போறோம். இதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா நம்மளோட கட்டை விரல்ல நெயிலுக்கும் கீழே இந்த ஃபர்ஸ்ட் ரேகைக்கும் கீழே நீங்க வந்து இப்படி அழுத்தி அழுத்தி ஒரு முப்பது டு நாற்பது டைம் நீங்க பண்ணணும். ரெண்டு கையோட கட்டை விரல்கள்லயுமே நீங்க பண்ணலாம். விரலுக்கு கீழே ஒரு ரேகை இருக்கும், அதுக்கும் கீழே நீங்க இப்படி வந்துட்டு டச் பண்ணி டச் பண்ணி எடுத்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு கழுத்து வலி தொந்தரவு இல்லாம ரொம்பவே ஆரோக்கியமா வாழ முடியும். என்ன யோகம் வியூவர்ஸ், இவ்வளவு நேரமா நான் சொன்ன எந்த பாத்திரங்கள்ல சமைச்சு சாப்பிட்டா உடலுக்கு எவ்வளவு நல்லது அப்படிங்கிற இந்த ஹெல்த் டிப் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க. இதே மாதிரியே சூப்பர் சூப்பரான ஹெல்த் டிப், பியூட்டி டிப் இந்த மாதிரி எல்லாமே உங்களுக்கு ரெகுலரா தேவைப்படுது அப்படின்னா நம்மளோட யோகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனையும் டச் பண்ணிக்கோங்க. இதே மாதிரியே இன்னொரு சூப்பரான பதிவோட உங்களை நான் சந்திக்கிறேன். Shining off Sangeetha. நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஹிஸ்டரிஸ் பத்தியும் இன்ட்ரெஸ்டிங்கான இன்ஃபர்மேஷன்ஸ் பத்தியும் நமக்கு யோகம் வாவ் அப்படிங்கிற சேனல்ல ரெகுலரா வீடியோஸ் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ நம்ம யோகம் வாவ் சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த இன்ட்ரெஸ்டிங்கான ஹிஸ்டரி ஃபேக்ட்ஸ் பத்தி நீங்க தெரிஞ்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாம நம்மளோட யோகம் சேனலுக்கு எப்படி உங்களோட பெரும்பான்மையான ஆதரவையும் அன்பையும் கொடுத்துட்டு இருக்கீங்களோ அதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ஹிஸ்டரிஸ் ஃபேக்ட்ஸ் பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளோட யோகம் வாவ் சேனலுக்கும் உங்களோட பெரும்பான்மையான அன்பையும் ஆதரவையும் கொடுப்பீங்க அப்படின்னு நாங்க ரொம்பவே எதிர்பார்க்கிறோம். நன்றி. இன்னுமே நிறைய ஹெல்த் டிப்ஸ் சம்பந்தமான என்னோட வீடியோஸ் எல்லாம் நீங்க பார்க்கணும், இன்னும் பார்க்கல அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். அது மட்டும் இல்லாம நம்மளோட யோகம் சேனல்ல மற்றவங்களோட வீடியோஸ் எல்லாம் நீங்க பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம்.